வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI Balaji Kandasamy. SS ஸ்டூடெண்ட்டுக்கான, அதாவது சோசியல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கான வரலாறு வீடியோ 2, இது ரெண்டாவது வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா வரலாறு நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். நான் போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இது வந்து என்ன அப்படின்னா நமக்கு இம்பார்ட்டன்ட் போர்ஷன்ஸ், அதே சமயத்தில் வரலாறுடைய டோட்டல் கண்டென்ட் என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம வரிசையாக ஃபாலோ போயிட்டு வரோம். காலையில் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் கிளாஸ் கொடுத்துருப்போம், இப்போ வந்து ஹிஸ்ட்ரி கிளாஸ். டெய்லியுமே வந்துட்டு காலையில் எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு வீடியோ, எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்துடும். சரி, இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸ்டார்டிங்லேயே வரலாறு என்றால் என்ன அப்படின்னு நம்ம 6th ஸ்டாண்டர்ட்ல ஆரம்பிக்குது பாருங்க, அதுல இருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கிறோம். வரலாற்று காலத்தை ஆண்டுகள்ல கணக்கிடுவோம். பார்த்தீங்க அப்படின்னா கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன் அப்படிங்கிறத பொது ஆண்டுக்கு முன் போ ஆ மு அப்படின்னு சொல்லி நம்ம புக்ல இப்போ புது புக்ல கொடுத்துருப்போம். ஸோ கிறிஸ்து பிறப்பதற்கு முன், அதாவது பொது ஆண்டுக்கு முன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கிபி கிறிஸ்து பிறப்பதற்கு, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு பின், அது பொது ஆண்டு அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்போம். இது வந்து ஸ்டார்டிங்லேயே 2018 நம்ம இதில் சொல்லியிருப்போம். ஏன்னா அப்போ வந்து புக்ல அந்த டைம்ல புக் வந்து இருந்தது, அப்போ சொல்லியிருப்போம். வரலாறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடந்த கால நிகழ்வுகளுடைய கால வரிசை பதிவு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வரி அப்படி மனப்பாடம் பண்ணிக்காங்க. வரலாறு அப்படிங்கிறது கடந்த கால நிகழ்வுகளோட கால வரிசை பதிவு அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வரலாறு இந்த ஆண்டுகள் கணக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருப்போம் இல்லைங்களா. இது வந்து என்ன அப்படின்னா இப்ப வருஷம், இப்ப கிமு பொது ஆண்டுக்கு முன் இருக்குன்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா. அது எப்படி இப்ப கணக்கிடுவாங்க அப்படின்னா 0 இந்த பக்கம் பாத்தீங்கன்னா +1, நம்ம கணக்குலாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் +2, இந்த பக்கம் இந்த ரைட் சைடுல போகும்பொழுது பாத்தீங்கன்னா +3 இதெல்லாம் இருக்கும். இந்த பக்கம் பார்க்கும்பொழுது -1, இந்த பக்கம் -2 இப்படி இருக்கும். இப்ப இங்கிருந்து இங்க போடும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா இப்ப -2 2 அப்படின்னு இப்படிதான் போகும் இல்லைங்களா. இப்ப -2 to -1 அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா 10,000த்திலிருந்து, புரியுங்களா, இப்ப ரிவர்ஸ்ல தான் நமக்கு வரும். 10,000த்துல இருந்து 5,000 அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வரும். இது எப்படின்னா இது வந்து கிறிஸ்து பிறப்பதற்கு முன் கிமு அப்படின்றது வந்து நம்ம சொல்லுவோம். அதாவது இப்ப பொது ஆண்டுக்கு முன் அப்படிங்கிறது. இதே பொது ஆண்டுக்கு பின் அப்படிங்கிறது வந்து பிளஸ்ல வரும். இப்ப 5000த்துல இருந்து 10,000 இப்படியாக போயிட்டு இருக்கும். ஸோ இப்படிதான் வரலாறு வந்து அந்த வருஷத்தை வந்து கணக்கிடுறாங்க. இது ஆல்ரெடி ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் 6th புக்ல இதுல ஒண்ணு ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க, அதை நான் சொல்றேன், சரிங்களா. ரைட். இப்ப வரலாறு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வரலாறு அப்படிங்கிற ஒரு சொல் கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா அப்படின்ற ஒரு சொல்லிலிருந்து, அந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்றது ஒரு பாயிண்டா வச்சுக்கோங்க. இதோட பொருள் பாத்தீங்கன்னா விசாரிப்பதன் மூலம் கற்றல். இந்த ஹிஸ்டோரியா அப்படிங்கிற மீனிங் பாத்தீங்கன்னா விசாரிப்பதன் மூலம் கற்றல் அப்படின்னு சொல்லப்படுது. பழங்காலத்துல மனிதர்கள் எப்படி வேட்டையாடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா அப்படிங்கிற அந்த விஷயம், அப்புறம் மலைப்பாறைகள்ல இருக்கக்கூடிய மலைகள் இருக்கு பாருங்க, அந்த மலைப்பாறைகள்ல குகை சுவர்கள்ல வரைஞ்சிருக்கிற பாறை ஓவியங்கள்ல இருந்து தெரிஞ்சுக்கலாம் என்னுடைய அவங்க எப்படி இருந்தாங்க அந்த காலத்துல மக்கள் வாழ்ந்தாங்க அப்படிங்கிற ப்ரூஃப் அது. இப்போ நாணயவியல் அப்படின்னு ஒரு இது நம்ம படிப்போம். இந்த நாணயவியல் அப்படிங்கிறது என்ன சார் அப்படின்னா இது வந்து நாணயங்கள் பத்தின படிப்புன்னு தமிழ்ல கொடுத்து வச்சிருப்பாங்க. அதே மாதிரிதான் கல்வெட்டியல் அப்படிங்கிறது வந்து எழுத்து பொறிப்புகள் பத்தின படிப்பு. அதாவது இதுல ஈஸியான விஷயம் தான், பட் ஆறாவதுல கொடுத்துருக்கிற ஒரு லைன் அப்படிங்கனால அதுல கொடுக்குறேன், சரிங்களா. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாறை ஓவியங்கள் இருந்து என்ன பாயிண்ட்ஸ் நம்ம கொடுக்குறோம். பாறை ஓவியங்கள் அப்படின்னா வேட்டைக்கு போக முடியாம சில பேர் வந்து குகைகளை தங்கியிருப்பாங்க.
சரிங்களா? யாருக்கு தகுதி இருக்கு, ஓடுற இருக்கணும், ஓடுற வேகம் இருக்கணும், உடம்புல பலம் இருக்கணும், அதே மாதிரி அந்த வேட்டையாடுற அந்த போரிடக்கூடிய அந்த குணம் இருக்கணும். இந்த மாதிரி மக்கள் எல்லாம் இப்போ போரிட்டுக்கு போவாங்க. I means வேட்டையாடுறதுக்கு போவாங்க. ஏன்னா அந்த காலத்துல அதுதான உணவு. அப்ப சில பேர் என்ன பண்ணிருப்பாங்க, வீடாகிய குகைகளை தான் தங்கியிருப்பாங்க. சரிங்களா? அப்படி வேட்டையாட போக முடியாதுங்க. வேட்டைக்கு போனவங்க எங்க அங்க, அதாவது அங்க போன பக்கம் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத காட்டுறதுக்காக பாறைகள், அந்த குகைக்குள்ள இருக்கக்கூடிய பாறைகள்ல, அந்த குகை சுவர்கள்ல அப்படி ஓவியமா வரைஞ்சிருப்பாங்க. அதை வந்து பாறை ஓவியங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஒருவேளை அப்படியும் சொல்லியிருக்கலாம். சில நேரங்கள்ல பொழுதுபோக்குக்காக அந்த ஓவியங்கள் வந்து வரைஞ்சிருக்கலாம். தங்களோட வாழ்க்கை நிகழ்வுகளை பதிவு செய்கிறதுக்காக வேண்டி கூட இப்படி வரைஞ்சு வச்சிருக்கலாம். ஸோ அந்த குகைக்குள்ள இருக்கிற பாறை ஓவியங்கள் எப்படி வந்தது அப்படிங்கிறது கூட மெசேஜ் அது. இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா வரலாற்றுக்கு முந்தைய காலம் அப்படின்ற ஒரு டைட்டில் நமக்கு இந்த புக்ல கொடுத்துருப்பாங்க. வரலாற்றுக்கு முந்தைய காலம் அப்படிங்கிறது கற்கருவிகளை பயன்படுத்தினதுக்கும், கற்களால் செய்யப்பட்ட கருவிகளை பயன்படுத்தினதுக்கும், எழுதுற முறைகளை கண்டுபிடிக்கிறதுக்கும் இடைப்பட்ட காலம் தான் வரலாற்றுக்கு முந்தைய காலம் அப்படின்னு ஒரு டெபினேஷன் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிக்காங்க. சரி, தொல்லியல் அடையாளங்கள்னு சொல்லப்படுறது என்ன? தொல்லியல் அப்படின்னு சொல்லிட்டு அது என்னன்னா கற்கருவிகள், புதைப்படிவங்கள், பாறை ஓவியங்கள், இந்த மாதிரியான பொருள்களால அந்த பொருள்கள் இருந்து வரலாற்று தகவல்கள் நமக்கு கிடைக்கும். அதை வந்து அப்படி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இப்போ வரலாற்று தொடக்க காலத்துல இருந்து இருக்கக்கூடிய சில பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வரலாற்றுக்கும் வரலாற்றுக்கு முந்தைய காலத்துக்கும் இடைப்பட்ட காலம்னு சொல்லப்படுது. சரிங்களா? இப்போ வேட்டையாடுறது, இப்ப நாய் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு டைட்டில் மட்டும் ஏன் புதுசா நான் இந்த இடத்துல ரொம்ப பெருசா முக்கியமா அதை நான் கொடுக்குறேன்னா அதுக்கு சில ஸ்பெஷல் இருக்கு. மனிதன் முதன் முதல் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு நாய் தான். சரிங்களா? அதே மாதிரி மனிதன் முதன் முதல் கண்டறிந்த உலோகம் செம்பு. இது வந்து நம்ம அந்த இதுல படிச்சுட்டு இருப்போம். இந்த மாதிரி முதன் முதல்ன்ற லிஸ்ட்ல நாய்கள் வரும். இப்ப இந்த நாய்கள்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த காலத்து மனிதன் பாருங்களேன், என்ன ஒரு ரூம் போட்டு ஏசிலே படுத்திருந்திருப்பான், குகைகளை தான் தங்கியிருப்பான். திடீர்னு வேற ஒரு பெரிய விலங்கு, இப்ப சிங்கம், புலி, கரடி இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு வருதுன்னு வச்சுக்கோங்க. சடனா என்ன பண்ணுவான், அவங்க தூங்கிட்டு இருக்கணும், சடனா வந்து அந்த புலி அவனை பிடிச்சி இழுத்துட்டு போயிடும் இல்லைங்களா? சோ அந்த இடத்துல ஒரு பாதுகாப்பு இல்லை. இப்ப என்ன பண்ணிருப்பான், இந்த நாய் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன், அது வந்து நன்றி வில்லேஜ் தானே, இவன் சாப்பிட்டு மிச்சம் போட்டது வந்து அந்த நாய் சாப்பிட்டுருக்கோம், அவன் பின்னாடியே வந்திருக்கும், அவனுக்கு வெளியே படுத்திருக்கோம். திடீர்னு ஒரு பெரிய விலங்கு கண்டதை அவங்க குறைக்க ஆரம்பிச்சிருக்கு இல்லைங்களா? இதை பார்த்துட்டு ஓ இங்க ஏதோ அலர்ட் ஆகுது, ஏதோ ஒரு இன்னொரு விலங்கு நம்மளை தாக்க வருது அப்படின்னு சொல்லிட்டு குகைக்குள்ள இருக்கிற மனிதன் வந்து ஒண்ணு உசாராயிடுறான். அலர்ட் ஆகிறதுக்கு அந்த இது யாருன்னா நம்ம இவர் தான், நம்ம நாய் தான். ஸோ அதை ஒரு பக்கத்துல வச்சிருப்பார். அது மட்டும் இல்லாம வேட்டையாட போகும்பொழுது அது முன்னாடி ஓடி போய் விலங்குகளை பிடிச்சிருது. இந்த மாதிரி விஷயங்களுக்காக நாய்களை அவன் கூடவே பக்கத்துல வச்சிருப்பான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோழி, மாடு, ஆடு இதெல்லாம் வந்து வளர்த்தான்னு வச்சுக்கோங்க. ஆனா முதல் முதல் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு நாய் அப்படின்ற ஒரு பெருமை அந்த இடத்துக்கு வந்துடும். வேட்டையாடுறதே சொல்லி வச்சிருந்த பழங்கால மனிதர்கள் அவங்க வாழ்ந்துட்டு வந்த குகைகள்ல பெரிய கொடிய விலங்குகள் நுழைஞ்சிருக்கும். அதை எதிர்பார்க்காத நேரத்துல வர்றப்ப அந்த மனிதனால முன்கூட்டியே தெரியாம போயிருது இல்லைங்களா? அதனால நாய்களை வளர்த்தான். ஏன்னா நாய்களுக்கு மோப்ப உணர்வு அதிகமா இருக்குது இல்லைங்களா? விலங்குகளோட வருகையை முன்கூட்டியே தெரிஞ்சு குறைக்கும். அதுக்காக நாய்களை வளர்த்தான் அப்படின்றது ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கோங்க.
அதே மாதிரி வேட்டையாடுறதுக்கு போறப்பையும் கூட கூட்டிட்டு போனான். சரி, இப்போ புக்ல வந்து நமக்கு இன்னொரு முக்கியமான ஒரு தகவல், அசோகர் பத்தின ஒரு தகவல் கொடுத்திருப்பாங்க. இது வந்து எதுக்காகனா வரலாற்று காலத்துல எப்படி இந்த பதிவுகள் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அந்த அசோகர் பத்தின ஒரு சில தகவல் கொடுத்துருப்பாங்க புத்தகத்துல. என்ன அப்படின்னா, பண்டைய இந்தியாவுல அரசர்கள்ல பேரும் புகழும் பெற்ற ஒரு அரசர் அப்படின்ற ஒரு பேர் அசோகருக்கு இருந்தாலும் கூட அவரை பத்தின ஒரு சில பாயிண்ட்ஸ் நமக்கு, அவரை பத்தி நம்ம நிறைய படிச்சிருப்போம். பட் நம்ம புக்ல கொடுத்துருக்க பாயிண்ட்ஸ் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இவரோட ஆட்சியில தான் புத்த மதம் ஆசியாவோட பல பகுதிகளுக்கும் பரவிச்சுங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட் வச்சுக்கோங்க. புத்த மதம் கலிங்க போருக்கு அப்புறம் பல உயிர்கள் இறந்ததை பார்த்துட்டு மனம் வருந்தி போர் செய்யறதை விட்டுட்டு அதுக்கப்புறம் புத்த சமயத்தை தழுவி என்ன சொல்றது, அமைதியையும் அறத்தையும் பரப்புறதுக்காக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சாரு அப்படின்ற ஒரு மெசேஜை நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க. வெற்றிக்கு அப்புறம் போரை துறந்த முதல் அரசர் அசோகர் தான். அதாவது ஒரு போர்ல ஜெயிச்சிட்டார், ஒரு போர்ல ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் அடுத்த போர்ல ஜெயிக்கலான்ற ஆர்வம் வரும். பட் இவர் என்ன பண்ணிருப்பா, அதை துறந்துட்டு என்ன சொல்றது, ஆன்மீக பாதையில போயிருப்பார். சோ வெற்றிக்கு அப்புறம் போரை துறந்த முதல் அரசர் அசோகர் தான். முத முதல்ல விலங்குகளுக்குன்னு தனியா ஒரு மருத்துவமனை அமைச்சவரும் அசோகர் தாங்க. இது மட்டும் கிடையாது, நம்ம தேசிய கொடி இருக்கு பாருங்க, இந்த கலிங்க போர் அப்படிங்கிறது அவருடைய மனமாற்றத்துக்கு காரணம்னு சொல்லலாம். 24 ஆரக்கால் சக்கரம் இருக்கக்கூடிய அந்த தேசிய கொடியில இருக்கக்கூடிய 24 ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவன சார்நாத் கற்றூன்ல இருந்து, அந்த கல்தூண்ல இருக்கக்கூடிய முத்திரையிலிருந்து தான் எடுக்கப்பட்டது அப்படின்றது ஒரு பாயிண்ட்ஸ் நமக்கு இருக்கு. இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் அசோகருடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு. சரிங்களா? இந்த சார்லஸ் ஆலன் அப்படின்ற பேர் எதுக்காக வந்ததுன்னா, இவர் ஒரு ஆங்கில வரலாற்று ஆய்வாளர்னு வச்சுக்கோங்க. இவ்வளவு சிறப்புகள் கொண்ட அசோகர் பத்தின தகவல்கள் வரலாற்று பக்கங்களை பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டு வரைக்கும் எழுதவே இல்லை அப்படின்னு அது எவ்வளவு பெரிய இதா இருக்கும் பாருங்க, அசோகர் பத்தி தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர்கள் ஆகிய அந்த இவர் வில்லியம் ஜோன்ஸ், அதே மாதிரி ஜேம்ஸ் பிரின்செப், அதாவது William Jones, James Prinsep, Alexander Cunningham. Alexander Cunningham நமக்கு ஆல்ரெடி வரலாறு படிச்சிருப்போம். இந்த மாதிரியான வரலாற்று ஆய்வாளர்கள் தான் வரலாற்று ஆய்வுகள் மூலமா கண்டுபிடிச்ச அந்த வரலாற்று சான்றுகள் தான் மாமன்னர் அசோகருடைய சிறப்புகளை பத்தி வெளியே கொண்டு வந்தாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இதன் அடிப்படையில் தான் சார்லஸ் ஆலன் அப்படிங்கிற ஆங்கில எழுத்தாளர் அசோகர் பத்தின எல்லா வரலாற்று ஆவணங்களையும் சேகரிச்சு தொகுத்து ஒரு நூலா வெளியிட்டார். அதனாலதான் அவருடைய பேர் அந்த இடத்துல நம்ம வச்சுட்டோம். அந்த நூலோட பேர் தான் the search for the India's last emperor அப்படின்னு சொல்லக்கூடிய the search for the India's last emperor அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் பல ஆய்வாளர்கள் தங்களுடைய ஆய்வுகள் மூலமா அசோகருடைய பொற்கால ஆட்சியை பற்றி செய்திகளை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. இதுக்கான சான்றுகள் எங்க இருக்கு அப்படின்னா சாஞ்சி ஸ்தூபிலையும் சார்நாத் கல்தூண்லையும் இருக்கு. இவரை பத்தின தகவலை நம்ம தெரிஞ்சுக்கிறது ஒரு இது. சரி, இப்ப இது வந்து நம்ம ஆறாவதுல கொடுத்த முதல் டைட்டில் தான் அது. ரெண்டாவது தலைப்பு பாத்தீங்க அப்படின்னா மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது தலைப்பு நான் அதுல கொடுத்துருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே பாத்தீங்கன்னா 460 கோடி ஆண்டுகளுக்கு முன் பூமி தோன்றியது. அதனாலதான் 460 கோடி போட்டிருக்க இந்த இடத்துல பூமி தோன்றியது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா 460 கோடி ஆண்டுகளுக்கு, அதாவது என்ன சொல்றது, 460 கோடி ஆண்டுகளுக்கு முன். அப்புறம் 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா மனிதன் நடந்தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க. 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் மனிதன் நடந்தான், இது ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கோங்க. 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பூமியில எல்லா பக்கமும் பரமனான் அப்படின்னு மூணாவதா நம்ம கொடுத்துருக்கோம். 4 பாருங்க, 4 + 4 8 அப்படின்னு வச்சுக்கோங்க. 8000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வேளாண்மையை அவன் ஸ்டார்ட் பண்ணான், தொடங்கினான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஐந்தாவது பாத்தீங்கன்னா 5000 ஆண்டுகளுக்கு முன் இது என்ன சொல்றது, நாகரிகம். இதை வந்து நாகரிகத்தின் தோற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இப்ப தற்கால மனிதனுடைய தோற்றம் பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் நல்லா தெரியும். மனித பரிணாம வளர்ச்சியின் நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் கொடுத்துருப்போம். ஃபர்ஸ்ட் இது பாருங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த டைட்டில் இருந்து கண்டிப்பா இந்த தலைப்புல இருந்து இந்த ஏரியாவில இருந்து நமக்கு எக்ஸாமுக்கு ஒரு கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக வருது. சரிங்களா? இதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஆஸ்ட்ரலோபிதிகஸ் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய இது. இது என்னன்னா 4ல இருந்து 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த மனிதனுடைய பேர் ஆஸ்ட்ரலோபிதிகஸ். 4ல இருந்து 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்ப பாத்தீங்கன்னா மனித அதே மாதிரி பாத்தீங்கன்னா குரங்கோட பண்புகளோட அவன் இருந்தான், நடக்க கத்துக்கிட்டான். ஸ்டார்டிங்ல குரங்குல இருந்து வந்ததா சொல்ற மாதிரி மனிதன் மற்றும் அந்த குரங்குடைய பண்புகளோட இருந்தது இந்த காலகட்டத்தில் தான். செகண்ட் பாருங்க, ஹோமோ ஹெபிலிஸ் 2.3ல இருந்து 4, அதாவது 1.4 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் இது, அதாவது இறுக பற்றி கொள்றது, அதாவது நல்லா பிடிச்சிக்கக்கூடிய அளவுக்கு இந்த விரல்கள் பாருங்க, அது கால் விரல்கள் வந்து ரொம்ப பெருசா இருந்துச்சு. இறுக பற்றி கொள்வதற்கு ஏற்ற தகுந்த மாதிரி கால் விரல்கள் பெரிதாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் முன்னாடி நீட்டிட்டு இருந்த இந்த தாடை, இது பாருங்க, இந்த நீளம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டு, குரங்குகளுக்கு பாத்தீங்க அப்படின்னு கொஞ்சம் தாடை நீளமா இருக்கும். சோ அது வந்து இப்ப கொஞ்சம் குறைஞ்சி இருந்தது இந்த காலகட்டத்துல, ஹோமோ ஹெபிலிஸ் அப்படின்ற காலகட்டத்துல. அதே சமயத்துல கருவிகளை உருவாக்கினான் அப்படின்னு ஒரு பாயிண்ட்ஸ் இதுல இருக்கும். நெக்ஸ்ட் ஹோமோ எரெக்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா 1,30,000 இருந்து 40,000 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மனிதனுடைய பேர் வந்து ஹோமோ எரெக்டஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, ஹோமோ எரெக்டஸ் வந்து 1.8 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்டா நீங்க வச்சுக்கோங்க. 1.8 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன், இதை வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்துட்டு இந்த டிஜிட் இதுக்கு பொருந்தக்கூடியது, இது நீங்க குழப்பிக்க வேணாம். சாரி, இது கொஞ்சம் தவறா இருக்கு, டைப்பிங் மிஸ்டேக். நியாண்டர்தால் மனிதனுடைய காலகட்டம் தான் இது. ஆக்சுவலி இந்த ஹோமோ எரெக்டஸோட காலகட்டம் 8. ஏன் இது எப்படி மைண்ட்ல நாங்க இருந்தது அப்படின்னா, எரக்டஸ் அப்படின்னா 8 அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கணும். சரிங்களா? இதை வச்சுதான் நம்ம ஷார்ட்கட்டா அதை வச்சுக்கோம். 1.8 அப்படிங்கிறது எரக்டஸ் 8. சரிங்களா? ஸோ இது வந்து டைப்பிங் மிஸ்டேக் தான், அதனால நீங்க இந்த ஆண்டை மாத்திக்கோங்க. ஏன்னா ஒவ்வொன்றுக்குமே நம்ம ஷார்ட்கட்டோட மைண்ட்ல வச்சுட்டு ஈஸியா இருந்துரும். அதாவது இந்த காலகட்டத்தில் சேர்ந்த மனிதன் நேரம் நிமிர்ந்த மனிதன், நெருப்போட பயனை பத்தி தெரிஞ்சு வச்சிருந்தான். இதெல்லாம் அவருடைய சிறப்பு. நெக்ஸ்ட் நியாண்டர்தால் 1, அதாவது 1,30,000 இருந்து 40,000 ஆண்டுகளுக்கு முன். இதை அடிச்சிருங்க, இது வந்து டைப்பிங் மிஸ்டேக், நான் அதை ஏற்கனவே தனியாக சொல்லிட்டேன். 1,30,000த்திலிருந்து 40,000 ஆண்டுகளுக்கு முன் அப்படிங்கிறது நியாண்டர்தால் மனிதன் வாழ்ந்த காலகட்டம். இங்க இருக்கக்கூடிய மனிதன் என்னன்னா ஆப்பிரிக்கர்களிலிருந்து வேறுபட்டவன் இவன். கரடுமுரடான கருவிகளை வச்சிருந்தான். வேட்டையாடுற திறன்ல பின்தங்கிதான் இருந்தான். வேட்டையாடக்கூடிய அந்த குணம் இல்லை. இறந்தவர்களை புதைக்கிற பழக்கம் இருந்துச்சு. இதுக்கான சான்றுகள் வந்து ஜெர்மனியில் நிறைய கிடைச்சிருக்கு. ஜெர்மனியில நியாண்டர் ஜெர்மனி அப்படிங்கறத மனசுல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஹோமோசெப்பியன்ஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அப்படின்னு சொல்றது ஹோமோசெப்பியன்ஸ். இப்ப நம்ம இருக்கக்கூடிய அந்த இதை சொல்றது நவீன மனிதன் வேட்டையாடுற சமூகமா அப்ப அந்த காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருந்தான். வேட்டையாடக்கூடிய திறன் அவனுக்கு இருந்தது. கரடுமுரடான கருவிகளை பயன்படுத்தினா ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்து ஐரோப்பாவிலையும் ஆசியாவிலும் பல பகுதிகளில் அவன் குடி போனான். இது ஒரு முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட் குரோமேக்னான்ஸ் அப்படின்னு சொல்றது 50,000 ஆண்டுகளுக்கு முன். அதுல இருந்து இதுல ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு 50,000 ஆண்டுகளுக்கு முன், இன்னொன்னு 40,000 ஆண்டுகளுக்கு முன். அப்ப 50,000 ஆண்டுகளுக்கு முன்னு பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஆப்பிரிக்காவில 50,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததா சொல்லப்படுது. அப்புறம் மேற்கு ஆசியா, அந்த ஆசியா பகுதியில் மேற்கு ஆசியா, தென்கிழக்கு ஐரோப்பா, இந்த சைடுல பாத்தீங்கன்னா 40,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்ததாக ஒரு தகவல் அது சொல்லப்படுது. மனிதனுடைய அந்த வாழ்வோட தொடக்கம் கற்கருவிகளுடைய எலும்புல செஞ்ச கருவிகளையும் பயன்படுத்தும். இதெல்லாம் வந்து அவன் காலகட்டத்துல கொண்டது. அந்த ஸ்டார்டிங்ல வந்து அந்த கற்கருவிகள் அவனுடைய தொடக்கம் அதுதான். அப்புறம் எலும்புகளை செஞ்சப்பட்ட அந்த கருவிகளையும் கொண்டிருப்பான். சரி, இப்ப இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாம்ல உங்களுக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, தொல்லியல், மானுடவியல், தான்சானியா, இதெல்லாம் எதுக்காக இந்த பாயிண்ட்ஸ் கொடுக்கணும்? தொல்லியல் அப்படிங்கிறது வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்கள் பத்தியும் அவங்க பயன்படுத்தின அந்த பொருள்கள் பத்தியும் படிக்கிற அந்த துறைக்கு பேர் தொல்லியல் துறை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால தொல்லியல் அப்படிங்கிற ஆய்வுக்கு வந்து முக்கியமான ஆதாரமா அந்த அகழ்வாராய்ச்சி பொருள்கள் தான் நமக்கு உதவுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மானுடவியல், அதாவது ஆந்த்ரோபாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதை பாத்தீங்கன்னா மனிதர்கள் அவங்களுடைய பரிணாம வளர்ச்சி அதை பத்தி படிக்கிற அந்த படிப்புக்கு வந்து மானுடவியல்னு சொல்லப்படுது. மானுடவியல் அப்படிங்கிற சொல்லு பாத்தீங்கன்னா ரெண்டு கிரேக்க வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டது. ஆந்த்ரோபோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள், அதாவது ஆந்த்ரோபோஸ் அப்படிங்கிற பொருள் பாத்தீங்கன்னா மனிதன், லோகோஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பொருள், அதனுடைய பொருள் பாத்தீங்கன்னா எண்ணங்கள் அல்லது காரணம். ஸோ இந்த ரெண்டு வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டது அந்த மானுடவியல் அப்படிங்கிறது. ஸோ மானுடவியல் ஆய்வாளர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. மானுடவியலாளர்கள் கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய தான்சானியா, இந்த தான்சானியா அப்படிங்கிற இடத்துல கிடைச்ச சில மனிதனுடைய காலடி தடங்களை உலகத்தோட பார்வைக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னு ஒரு தகவல் வச்சுக்கோங்க. தான்சானியாங்கிறது ரொம்ப முக்கியம். கல் படுக்கைகள்ல பதிஞ்சிருந்த அந்த தடங்கள் அது வரைக்கும் மண் உலகத்துல அந்த மண்ணுக்குள்ளதான் புதஞ்சு இருந்தது. இதை அதை அவங்க எடுத்து கண்டுபிடிச்சு அதை எடுத்து கதிரியக்க கார்பன் பகுப்பாய்வு செஞ்சு அது வந்து பாத்தீங்கன்னா 3.5 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி சேர்ந்தது அப்படின்ற விஷயத்தை அவங்க கண்டுபிடிச்சாங்க. குகையில வாழ கத்துக்கிட்ட மனிதன் வந்து அதாவது குரோ மேக்னான்ஸ், மேக்னெட்டுங்க, குரோ மேக்னான்ஸ், மேக்னெட்டை மைண்ட்ல வச்சுக்கணும். குரோ மேக்னான்ஸ்ங்கிற பேர் மனசுல இருக்கும். இந்த மனிதர்கள் பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய லாஸ்காஸ் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற குகையில வாழ்ந்ததாக ஒரு தகவல் இதை கொடுத்திருப்பாங்க. இவங்க கிட்ட இறந்தவங்களை புதைக்கக்கூடிய பழக்கம் இருந்திருக்கு. ஸோ இது வந்து பிரான்ஸ் லாஸ்காஸ், இந்த பாயிண்ட் அதுக்காக எடுத்தது. பரிணாமம் அப்படின்றது கூட டெபினிஷன் கொடுத்திருப்பாங்க. மனித இனம் மாறுதல் அடைஞ்சு ஒரு மேம்பட்ட கட்டத்தை நோக்கி வளர்ச்சி அடையக்கூடிய அந்த செயலுக்கு பேர் பரிணாமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெபினேஷன் நம்ம புக்கில் கொடுத்துருக்காங்க. அதனால பரிணாமங்கிற வார்த்தை நான் இங்கே எடுத்துட்டேன். சரி, இங்க என்ன கிழக்கு ஆப்பிரிக்கா ஹோமோசெப்பியன் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா தற்கால மனிதன் எப்படி வளர்ச்சி அடைஞ்சான் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. அதாவது தற்கால மனிதன் நிமிர்ந்த நிலை, அப்புறம் இரு கால்கள் வந்து பயன்படுத்தி நடக்கிறது, அப்புறம் பொருள்கள் நல்லா கெட்டியா பிடிச்சிக்கிறதுக்கு வசதி, அந்த கட்டை விரல்கள் ஏற்பட்ட சில மாற்றங்கள், இதெல்லாம் சொல்லப்படுது. அப்புறம் மூளையோட வளர்ச்சி, இதெல்லாம் வந்து அதற்கான சான்றுகளை சொல்லப்படுது. கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருந்து என்ன ஆப்பிரிக்கா தான் ஸ்டார்டிங்கு, கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்த ஹோமோசெப்பியன்ஸ் உலகத்தோட பல பகுதிகளுக்கும் குடியேறினான் அப்படின்றத ஒரு விஷயத்த உங்களுக்கு இந்த ஹோமோசெப்பியன்னா மனிதனுடைய இப்போதைய நிலையின் பெயர். சரி, அவங்க வாழ்ந்த சூழலுக்கு தக்கபடி அவங்களுடைய வாழ்க்கை முறை மாறி இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப பாருங்க, இப்ப சைனா சைடுல பாத்தீங்கன்னா அவங்களுடைய முக அமைப்பு வேற மாதிரி இருக்கும். அதே ஆப்பிரிக்கா சைடுல பாத்தீங்கன்னா அவங்க முக அமைப்பு வேற மாதிரி இருக்கும். நம்ம இந்தியாவில முக அமைப்பு வேற. ஏன் இது பாத்தீங்கன்னா அந்த வாழக்கூடிய அந்த இடத்தோட வானிலை, காலநிலை, இயல்பு, இதோட அடிப்படையில் தான் அவங்களுடைய உடல் அமைப்பு, அதே மாதிரி தோலோட நிறம், இதெல்லாம் மாறி இருந்துச்சு. இதனால வேற வேற இனங்கள் அங்கங்க தோன்றதா ஒரு தகவல் நமக்கு அதில் கொடுக்கப்பட்டது. பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் அலைஞ்சு திரிஞ்சவங்களா தான் இருந்தாங்க. அவங்க குழுக்களா ஒரு இடத்துல ஒரு மரம் பொந்து, பெரிய அளவுக்கு ஒரு பொந்து இருக்குன்னா அதுக்குள்ள வாழ்ந்துட்டு இருந்தாங்க. குகை, மலையடி வரை இந்த மாதிரியான இடங்கள்ல தங்கியிருந்தாங்க. ஸ்டார்டிங்ல ஒவ்வொரு குழுவையும் 30ல இருந்து 40 பேர் இருந்தாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஊர்கள்ல பல பேர் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான், குழுவா தான் இருந்தாங்க. நம்ம அந்த காலகட்டத்துல இருந்து அந்த குழுவோட இருக்கிற பழக்கம் நமக்கு வந்திருக்கு. ஸோ தங்களோட உணவு தேவைக்காக முதல்ல என்ன பண்ணாங்க, ஸ்டார்டிங்ல வேட்டையாடுறத அவங்க செஞ்சிருக்காங்க. ஆதி காலத்துல வேட்டையாடுறது தான் மனிதனுடைய முதன்மையான தொழிலா இருந்துச்சு. ஒரு குச்சி, ஒரு சின்ன குச்சியால, ஓரளவுக்கு பெரிய குச்சின்னு வச்சுக்கோங்களேன், இல்ல ஒரு கல்லால ஒரு பெரிய விலங்கை வேட்டையாட முடியுமா? அது அவங்களால முடியாது. ஸோ இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, இந்த முயல் இந்த மாதிரி இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கல்லாலேயோ, ஓரளவுக்கு கையில தூக்கி அடிக்கிற அந்த கல்லாலேயோ இல்ல பெரிய குச்சியால வச்சுட்டு அதை வேட்டையாடுறாங்க. பட் பெரிய பெரிய விலங்குகளை வேட்டையாடணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்காக அவங்க உட்காந்து யோசிக்கும் பொழுது தான் பாத்தீங்கன்னா கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. மனிதன் பாத்தீங்கன்னா நெருப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு மின்னலை ஒரு காரணமா இருந்திருக்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப மின்னலை பார்த்தா ஸ்டார்டிங்ல அவன் பயந்துட்டான், பயந்துதான் இருந்தான். திடீர்னு பிளாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு திடீர் அது என்னன்னா மின்னல் வந்துட்டு விலங்குகள் மேல தாக்கும் பொழுது விலங்கு இறந்துடும். ஏன் உணவு தேவைக்காக இருப்ப விலங்குகளை வேட்டையாடுறது போல அதுவே ஆட்டோமேட்டிக்கா வேட்டையாடி கீழே விழுந்திருக்கு. அது இல்லாம என்னமோ புகஞ்சு வருதே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த மின்னல் தாக்குன விலங்கு எப்படி இருக்கும், வெந்து போய் ரொம்ப இதா இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த கறி எடுத்து சாப்பிட்டுருக்கோம், ரொம்ப சாஃப்டாவும் வாசனையாவும் இருந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் நெருப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு ஆதாரமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நெக்ஸ்ட் சக்கரம் கண்டுபிடிக்கிறது. எப்படி இவன் கண்டுபிடிச்சிருப்பான் சக்கரம்? மலை உச்சியிலிருந்து பாறைகள் உருண்டு வர்றதை பார்த்திருப்பான்.
அதை வச்சு ஓ அப்ப ரவுண்டா இருந்தா உருண்டு வரும் போல அப்படின்ட்டு அவன் சக்கரம் கண்டுபிடிச்சான். சக்கரம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் பானை செய்யறதுல கவனம் கொடுத்துருக்கான். சரிங்களா? பானை செஞ்சு அதுக்கப்புறம் அது மேல அதை வேக வச்சு அது மேல வண்ணங்கள் எல்லாம் ஓவியங்கள் எல்லாம் வரைஞ்சி அது ஒரு டெக்கரேஷன் பண்ணியிருக்கான். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் இது எப்படி கண்டுபிடிச்சிருப்பான் அப்படிங்கிற ரீசன் நம்ம பார்த்துருப்போம். தமிழ்நாட்டில் உள்ள என்ன சொல்றது தொல் பழங்கால பாறை ஓவியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதெல்லாம் இந்த ஊர்களில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கீழ்வலை அப்படிங்கிறது விழுப்புரம் மாவட்டம், உசிலம்பட்டி மதுரை மாவட்டம், குமிதிபதி இது வந்து கோவையில் இருக்கக்கூடியது, மாவடைப்பு கோவை தான். சரிங்களா? அதே மாதிரி பொறிவரை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரிக்கையூர் நீலகிரியில் இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் வந்து எக்ஸாம்ல கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால நான் இதில் கொடுத்துருக்கேன். மனிதன் வேட்டையாடினதுக்கு அப்புறம் விலங்குகளுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. ஒரு காடுன்னு ஒன்று இருந்தது அப்படின்னா விலங்குகள் எத்தனை, ஒரு 50 விலங்குகள் இருக்கு அப்படின்னா அவன் உணவு தேவைக்காக டெய்லி வேட்டையாடிட்டு இருந்தா எத்தனை நாளைக்கு வரப்போகுது? அப்ப விலங்குகள் எல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறம் அவன் சாப்பாடுக்கு வெளியே இல்லைல்ல, அப்ப என்ன பண்ணுவான்? பழங்கள் கிழங்குகள் இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா அது இயற்கையா வளர்ந்துருக்கும் இல்லைங்களா? அதை சாப்பிட்டு கீழே போட்டதுக்கு அப்புறம் அது முளைச்சி வந்திருக்கும் இல்லைங்களா? இல்ல நாம சாப்பிட்டு போட்ட அந்த விதைகள்ல இருந்து செடியெல்லாம் வந்திருக்கே அப்படின்னு பார்த்துட்டு ஆச்சரியம் அடைஞ்சு விவசாயம் செய்யலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருப்பான். சோ ஆற்றங்கரை ஓரத்துல விதைகள் நல்லா வளர்றதை கண்டுபிடிச்சிருப்பான். சரிங்களா? ஆற்றங்கரை ஓரத்துல ஆற்று மணல் ஆறுகளால் அரித்து வரப்பட்ட மண் வந்து வண்டல் மண். அதுதான் வந்து ஒரு செடி வளர்றதுக்கு நல்ல சிறப்பான மண் சொல்லலாம். சோ வண்டல் மண் பகுதியில செடிகள் நல்லா வளருது அப்படிங்கிற விஷயத்த படிப்படியா கண்டுபிடிச்சிருப்பான். அப்புறமா என்ன பண்ணிருப்பான், அந்த ஆற்றங்கரை ஓரத்துல தண்ணி நல்லா கிடைக்குது, அந்த பக்கம் மண்ணு நல்லா இருக்கு, சரி விவசாயம் பண்ணலாம் அப்படின்ட்டு அதை உழுவணும் இல்லைங்களா? சோ எருதுகளை பழக்கப்படுத்தி உருதுகளை வச்சு முதல்ல எருது சரி உருதுகள் வருது உழுவுறதுக்கு எருதுகளை வச்சு அவன் பயன்படுத்தியிருப்பான். சரிங்களா? சோ ஒரு இடத்துல நிலையா வளர்றதுக்கு வாழ்றதுக்கு ஏத்த மாதிரி விவசாயம் அவனுக்கு துணையா இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்க மேல வச்சுக்கோங்க. சோ இப்போ இது வந்து என்ன அப்படின்னா இந்த ரெண்டு டைட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் இவ்வளவுதான். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஒரு லிஸ்ட் ஒன்று நம்ம புக்கில் கொடுத்துருப்போம். அதாவது ஆஸ்ட்ரலோபிதிகேஷன்ஸ் எந்த நாட்டில் இருந்தா கிழக்கு ஆப்பிரிக்கா, ஹோமோ ஹெபிலிஸ் தென்னாப்பிரிக்கா, சரிங்களா? ஹோமோ எரெக்டஸ் ஆப்பிரிக்கா, அப்புறம் ஆசியா, இதுலயும் கொடுத்துருப்பாங்க. நியாண்டர்தால் மனிதன் யூரேசியா. இதெல்லாம் எப்படி மைண்ட்ல வச்சுக்கணும், நியாண்டர் யூரோ அப்படின்னு மனசுல வச்சுக்கணும். குரோமேக்னான்ஸ் பிரான்ஸ், மேக்னான்ஸ் பிரான்ஸ், பீக்கிங் மனிதன் சீனா, பீக்கிங் சீனா, இப்படி மைண்ட் வச்சுக்கணும். Homo sapiens Africa, Heidelberg Title Park London. Heidelberg Title பார்க்னால கொஞ்சம் ஹையில் தான், அப்ப லண்டன் ஹை தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. இந்த ஏற்கனவே இந்த வீடியோ நான் கொடுத்தனால சும்மா ஒரு ரெண்டமா சொல்லிட்டு இருக்கேன். இவ்வளவுதாங்க இந்த ரெண்டு டைட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ். சிக்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த வரலாற்றுக்கு முந்தைய காலம், வரலாற்று காலம் இருக்கு பாருங்க, இவ்வளவுதான் முக்கியமான பாயிண்ட்ஸ். அடுத்து வந்து நம்ம என்னுடைய கண்டினியூ நைன்த்லையும் பிளஸ் ஒன்லையும் கொடுத்துருப்பாங்க. இதை அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் உங்களுக்கு கொடுத்துறேன். Okay students, thank you.